Tax regime வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதனால் நிறைய பேர் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் அது அதுக்கு மேலேயும் இருக்கக்கூடியதில் வந்து டெஃபினட்டாக வந்து New Tax regime-க்கு தான் போவாங்க. டேக்ஸ் பெனிஃபிட் இல்லாதவங்களும் சில பேர் இருப்பாங்க. இப்போ டேக்ஸ் பெனிஃபிட் எடுத்திருக்கவங்களுக்கு டெஃபினட்டாக இது அட்ராக்டிவ் கிடையாது. இப்போ அவங்க New Tax regime-க்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க ரீகன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ எல்லா ஃபண்ட் மேனேஜருக்கும் இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னென்னா, இப்போ எடுத்துகிட்டு வர்றாங்க, திடீர்னு ஒரு லம்சம் கார்பஸ் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? அதுக்காக அவங்க லிக்விடிட்டி ப்ரொவிஷன் நிறைய வச்சிருப்பாங்க. ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸை கொஞ்சம் பெட்டர் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்கிரிப் கால்ஸ் அவங்க எடுக்க முடியும். இப்போ அந்த ஃப்ரெஷ் ஃப்ளோஸ் வர்றதில்ல, அதே நேரத்தில் விட்ரால் ஆகிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கேஷ் அந்த ஸ்டாக்ஸை விற்று தான் ஆகணும். ஃபண்ட்ஸ் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த ஸ்டாக்ஸை விற்று தான் ஆகணும். உங்களுக்கு லார்ஜ், மிட்டு, ஸ்மால் கேப் ஆர்னோ அக்ராஸ் இருக்கக்கூடிய ஃப்ளெக்ஸி, மல்டி கேப், அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் ப்ளே பண்ணக்கூடிய செக்டோரல் கால்ஸும் எடுக்கலாம். இப்போ பேங்கிங் வந்து ஒரு நல்ல கால் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, நீங்களே உங்களோட சேவிங்கை பாருங்கள் அல்லது you spend it. ரெண்டுமே நல்லது. எக்கானமியை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஸ்பெண்ட் பண்ணால் எக்கானமி வளரப்போகுது, சேவ் பண்ணாலும் மற்றபடி எல்லாமே வந்து போயிடுச்சு.
ஓகே.
எல்லாம் இந்த ஹவுசிங் லோன்லேருந்து நான் சொன்ன மாதிரி ஏடிசிலேருந்து ஆர் இவங்களுடைய ரேங்கிங் மேனுஃபேக்சரிங்லலாம் நம்ம பெரிய ஒரு லெவலில் வந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகலை. இந்த ஏரியாஸில் எல்லாத்தையுமே நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியும். ஸோ எல்லா யங்ஸ்டருக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும், அவங்களுக்காக ஒரு அசெட் கிரியேட் பண்ணணும்னு இருக்கும்ல, அவங்களுக்காக ஒரு பொருள் வாங்கணும்னு இருக்கும். அது எல்லாமே டிமாண்ட் let scenario create பண்ணும். இப்போ என்பிஎஸ்ல இருக்கக்கூடியது வந்து பர்டிகுலராக ஒரு செக்மெண்ட் கேட்டகரி தான் இருக்குது. அங்கே உங்களுக்கு ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் கிடையாது.
ஓ வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாகவே இந்த கொஞ்சம் டேக்ஸ் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி நிறைய பேர் இஎல்எஸ்எஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணதை பார்த்தோம். ஆனால் சமீபத்தில் நம்ம நிதியமைச்சர் New Tax regime-க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய விஷயங்கள் அதுக்கு பண்ணதுனால நிறைய பேர் New Tax regime-க்கும் மாறுறாங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்திலும் கூட நம்ம ஒரு E L S S ஃபண்டை சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல டெசிஷனா சார்?
இப்போது ரீசெண்ட் பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து New Tax regime வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதனால் நிறைய பேர் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் அது அதுக்கு மேலேயும் இருக்கக்கூடியதில் வந்து டெஃபினட்டாக வந்து New Tax regime-க்கு தான் போவாங்க. ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாக இல்லை. ஆனாலும் இந்த த்ரீ இயர்ஸ் லாக்இன் அப்படின்றது வந்து ஒரு அம்சம் அதில் வந்து. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஃபண்ட் மேனேஜருக்கு கொஞ்சம் லீவே இருக்கும், கொஞ்சம் லீவே வந்து அந்த ஒரு எக்ஸ்ட்ரா டைம் ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்றது.
ஓகே.
பட் பெரிய அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுதான் ஒரே ஒரு difference. Otherwise new tax regime ரொம்ப நல்லது. E L S S அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாக தெரியல.
இப்போ E L S S பெருசாக அட்ராக்டிவாக இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஸோ புதுசாக இன்வெஸ்டர் பெருசாக அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆல்ரெடி இஎல்எஸ்எஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கவங்க, அதில் எஸ்ஐபிலாம் பண்ணிட்டு இருக்கவங்க அதை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை அதுக்கு பதிலாக அவங்க வேற ஆப்ஷன் யோசிக்கலாமா சார்?
ஸோ இப்போ எஸ்ஐபி கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்கன்னா முதல்ல எடுத்திருந்தவங்க வந்து ஒரு ரீசனுக்காக எடுத்திருப்பாங்க. Maybe for tax benefit mostly அதுக்கு தான் எடுத்திருப்பாங்க. இப்போ டேக்ஸ் பெனிஃபிட் இல்லாதவங்களும் சில பேர் இருப்பாங்க. இப்போ டேக்ஸ் பெனிஃபிட் எடுத்திருக்கவங்களுக்கு டெஃபினட்டாக இது அட்ராக்டிவ் கிடையாது. இப்போ அவங்க New Tax regime-க்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க ரீகன்சிடர் பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ டேக்ஸ் ரெஜிம் இல்லாமல் பண்ணுறவங்க வந்து அவங்க லாங் டேர்ம்க்காக எடுத்திருப்பாங்க. ஸோ அப்போது அந்த ஒரு விஷயத்தினால அவங்க வந்து அதை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டினியூ பண்ணலாம். பட் ஒவ்வொரு யூனிட்டும் அவங்களோட எஸ்ஐபி மூலமாக பண்ணியிருந்தாலும் இல்லை லம்சம் மூலமாக மூலமாக பண்ணிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு தடவை அந்த யூனிட்டும் வந்து மூணு வருஷத்துக்கு லாக் ஆகுது அப்படின்றத அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அப்போ லிக்விடிட்டி அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ண போகிறாங்க. அதனால அந்த சாக்ரிஃபைஸ் தேவையா அப்படின்றது பார்த்தோன்னா ஓப்பன் எண்டட் ஃபண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதில் மாறிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த டேக்ஸ் சேவிங், டேக்ஸ் பெனிஃபிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி E L S S ஃபண்டை நான் சூஸ் பண்றதுல வேற ஏதாவது ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கா சார்?
இல்லை, ஒன்லி திங் is அந்த நான் சொன்ன மாதிரி ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு லாங் டேர்ம் கோல் கிடைக்கும். இதில் வந்து மற்றபடி வேற ஒரு இதுவுமே கிடையாது.
ஓகே.
ஏன்னா இப்போ நம்ம ஃபண்டை கொடுக்குறோம் அப்படின்னா மூணு வருஷத்துக்கு அந்த கார்பஸ் வந்து லாக்டு இன். இப்போ எல்லா ஃபண்ட் மேனேஜருக்கும் இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னென்னா, இப்போ எடுத்துகிட்டு வர்றாங்க, திடீர்னு ஒரு லம்சம் கார்பஸ் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? அதுக்காக அவங்க லிக்விடிட்டி ப்ரொவிஷன் நிறைய வச்சுருப்பாங்க. நிறைய என்னென்னா ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் ஒரு ஃபண்டுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பட் இப்போ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் தேவையில்லை. ஏன்னா எல்லா யூனிட்டுமே வந்து இதில் வந்து இதில் லாக்டின் பீரியடில் தான் இருக்க போகுது. அதனால அவங்க வந்து தேவையான ரிடம்ஷனுக்கு தேவையான அமௌண்ட் மட்டும் வச்சுருப்பாங்க தவிர ரொம்ப பெரிய லிக்விடிட்டி வச்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அது ஒன்று ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸை கொஞ்சம் பெட்டர் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் கால்ஸ் அவங்க எடுக்க முடியும். அதர் தன் that இதுக்கும் நார்மல் ஃபண்ட்ஸுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. லிக்விடிட்டி விரும்புகிறாங்க, ஒரு நார்மல் விஷயங்கள் விரும்புகிறாங்க அப்படின்னா நார்மல் ஃபண்ட்ஸே நல்லா இருக்கும்.
இப்போ என்னோட லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன் தான் என்னோட கோல் அப்படின்னா நான் என்னோட போர்ட்ஃபோலியோல E L S S ஸ்கீமுக்கு ஒரு ஸ்பேஸ் தரலாமா சார்?
இதுக்கு முன்னாடி இருந்த ரெஜிமில் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது.
ஓகே.
ஏன்னா வந்து ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு கிடச்சிட்டு இருந்தது. ஒன்று ரிட்டர்னு, இன்னொன்று வந்து டேக்ஸ் மூலமாக வரக்கூடிய கெயின், ரெண்டுமே கிடச்சிட்டு இருந்தது. இப்போ பெரும்பாலுமா அந்த இது கிடைக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க வந்து இதை வந்து எப்படி மேன்மைப்படுத்த முடியும் அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு வந்து அவங்க வந்து ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். பட் இது மூலமாக தான் ஒரு மூணு வருஷம் மூலமாக லாக்இன் பண்ணுறதுனால தான் நான் ஹையர் ரிட்டர்ன் எடு எடுப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மித்து.
ஓகே.
இப்போ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதில் வந்து E L S S வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருந்து வந்துட்டு இருந்தது. அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னா டேக்ஸ் சேவிங்காக வந்தாங்க. இப்போ இந்த டேக்ஸ் சேவிங் போயிடுச்சு அப்படின்றதுனால இனிமேல் அவங்க கூட சேவ் பண்ணக்கூடிய அந்த ப்ரெஷர் கிடையாது. இப்போ இதுவே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஃப்ரெஷ் ஃப்ளோஸ் போட போகிறதில்ல. ஒரு ஒரு ஃபண்டும் வளரணும் அப்படின்னா ஃப்ரெஷ் ஃப்ளோஸும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அம்சம். இப்போ அந்த ஃப்ரெஷ் ஃப்ளோஸ் வர்றதில்ல, அதே நேரத்தில் விட்ராவல் ஆகிட்டு போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த கேஷ் அந்த ஸ்டாக்ஸை விற்று தான் ஆகணும். ஃபண்ட்ஸ் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த ஸ்டாக்ஸை விற்று தான் ஆகணும். ஸோ அதுவே ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அதில். அதனால் நிறைய ரிடம்ஷன் மூணு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ரிடம்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிப்போம். அதனால அந்த இது வந்து அவருக்கு வந்து பெரிய லாங் டேர்ம் கால்ஸ் எடுக்க முடியாது. நம்ம முன்ன சொன்ன அந்த அட்வான்டேஜே வந்து இப்போ டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். அதனால அவங்க வந்து வேறு ஸ்கீம்ஸை கன்சிடர் பண்ணுறது நல்லது. ஆனால் ஸ்டே இன்வெஸ்டடா அப்படின்னா கொஞ்சம் லாங் டேர்மில் இருக்கலாம் அப்படின்னா ஸ்டே இன்வெஸ்டட் ஆகிக்கலாம். ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இதில் பெரும்பான்மையாக ஒரு ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷன் இல்லை அப்படின்னா this may get merged.
Okay.
அது மாதிரி நடக்கலாம் இன் ஃபியூச்சர், பட் தெரியாது. இப்போ இருக்கிற க காலகட்டத்தில் அது தெரியாது.
இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு New Tax regime opt பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க E L S S இப்போ சூஸ் பண்ண போறது இல்ல. அப்படி இருக்கும்போது ஈக்விட்டி எக்ஸ்போஷருக்கு அவங்களுக்கு வேற என்னெல்லாம் ஒரு பெட்டரான ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு சார்?
இப்போ ஈக்விட்டி எக்ஸ்போஷருக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் நம்ம நார்மல் இதுலேயே பார்க்குறோம். கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸ்லேயே நம்ம வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. நாங்கள் நீங்கள் டைவர்சிஃபைட்லேயே வந்து உங்களுக்கு லார்ஜ், மிட்டு, ஸ்மால் கேப் ஆர்னோ அக்ராஸ் இருக்கக்கூடிய ஃப்ளெக்ஸி, மல்டி கேப், அது தவிர தீமேட்டிக் ஆர் அதுக்கு தவிர இருக்கக்கூடிய வந்து இப்போ வரக்கூடிய ஸ்மார்ட் பீட்டா ஃபண்ட்ஸ், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு கேட்டகரியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒருத்தங்க வந்து லாங் ரன்னுக்கு நான் வந்து எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நிறைய தீமேட்டிக் கான்செப்ட்ஸே கூட வந்து ஓரளவுக்கு சூஸ் பண்ணலாம். சில தீம்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல ஒரு ஒரு டெக்னாலஜி தீம் வந்து நெக்ஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் நல்லா இருக்கும், இல்லை இன்னோவேஷன் தீம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த தீமை வந்து அவங்க சூஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் ப்ளே பண்ணக்கூடிய செக்டோரல் கால்ஸும் எடுக்கலாம். இப்போ பேங்கிங் வந்து ஒரு நல்ல கால் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா பேங்கிங் சம்மந்தப்பட்ட ஃபண்ட்ஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதும் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
செக்டோரல் ஃபண்ட்ஸ் சொல்றீங்க. ஆனா செக்டோரல் ஃபண்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா சார்? ஏன்னா ஒரு டைம்ல நம்ம ஐடி நல்ல பூமா இருந்ததை பார்த்தோம். இப்போ ஐடி எல்லாம் வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இந்த செக்டோரல் ஃபண்ட்ஸ்ல அந்த ரிஸ்க் இருக்க தானே செய்யுது?
எல்லாமே இருக்கும். ரிஸ்க் வந்து டெஃபினட்டாக அவாய்ட் பண்ண முடியாது. இது யாருக்கு அப்படின்னா எல்லாருக்குமான ஒரு அட்வைஸ் கிடையாது.
ஓகே.
அந்த அதாவது அவங்க வந்து கொஞ்சம் எனக்காக ஒன்று பிளான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கணும், திறன் இருக்கணும். அவங்களுக்குள்ளேயே வந்து இந்த செக்டார்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு ஒரு இது. அண்டு இந்த போர்ட்ஃபோலியோவில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் இருக்கலாமே தவிர ரொம்ப பெரிய கால்ஸ் வந்து செக்டோரல்லையே எடுக்கிறது வந்து அதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. ப்ராட்லி டைவர்சிஃபைடாக வச்சுட்டு மற்ற நேரத்தில் இந்த இதை எடுத்துகிட்டு போனாங்கன்னா அது பெட்டராக இருக்கும்.
இப்போ இந்த E L S S ஃபண்ட்ஸ்ல ஒரு லாக் இன் பீரியட் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து லிக்விடிட்டிக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பொதுவாகவே நீங்க ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தா இது ஒரு பாசிட்டிவான விஷயம் மாதிரி தானே சார் இருக்கு?
ஆமாம், அதனால தான் நான் சொன்னேன் இது வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்கீம் ப்ரீவியஸ் சைக்கிள் வரைக்கும்.
ஓகே
ஸோ ப்ரீவியஸ் இது வரைக்கும் இப்போ ஃபஸ்ட்டு ஏப்ரல்லேருந்து கொஞ்சம் நம்ம ஒரு டிஃப்ரென்ஸை பார்க்குறோம். பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜஸ். இது ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு ஸ்கீமாகவும் இருந்தது. ஏன்னா மூணு வருஷம் அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குமே அப்படின்ட்டு. இப்போ மூணு வருஷம் அட்வான்டேஜ் இல்லை இப்போ அதுக்கு அதுக்கான இது ஓ ஃப்ரெஷ் ஃப்ளோ இல்லைன்னும் போது கொஞ்சம் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் செய்யும்.
ஓகே.
இப்போ New Tax regime-ஐ சூஸ் பண்ணதுனால என் போர்ட்ஃபோலியோல இருக்கிற E L S S ஃபண்டை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு இன்வெஸ்டர் முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் அந்த போர்ட்ஃபோலியோவை இப்போ எப்படி டைவர்சிஃபை பண்ணலாம் சார்?
இப்போ இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸில் வந்து அவர் வந்து அவரோட ஓன் போர்ட்ஃபோலியோ மற்ற மற்ற இதுவும் இருந்திருக்கும். அதில் வந்து இது எங்கே அலைன்மெண்ட் பண்ண முடியும்னு பார்க்கணும் அவர். இப்போ லாங் டேர்ம் கால் இருந்ததுன்னா லாங் டேர்ம் வேறு ஏதாவது எக்ஸிஸ்டிங் ஸ்கீமோட ஆட் பண்ண முடியுமா அப்படின்றத அவர் கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை அவரோட ரிஸ்க் ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரிஸ்க் அப்படைட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்கீம்ஸை கூட இப்போ அவர் வந்து ஃப்ரீயாக சூஸ் பண்ண முடியும். அவருடைய ஒரு ஒரு குறிக்கோளை பேஸ் பண்ணி இதை வந்து மாற்றிக்கிட்டோன்னா நல்லது. ஆனால் பண்ணக்கூடியாத கூடாத ஒரே ஒரு தப்பு என்னென்னா இதை எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுறது.
ஓகே.
ஸோ ஒன்று இது இங்கே இருந்து வளர விடலாம், இது வளரும், டெஃபினட்டாக வளரும். ஆனால் என்னென்னா இப்போ பழைய மாதிரி இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் போயிடுச்சு. மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு எதுவும் ஓப்பன் ஹெண்டட் ஃபண்டு மாதிரி தான். ஏன்னா ஃபர்தராக போட போகிறதில்ல, எப்போ வேணால் விட்ரா பண்ணிட்டு போகலாம். அதனால staying invested is not a bad option. But withdraw பண்ணிட்டு அதை வந்து செலவு பண்ணிட்டாங்கன்னா அந்த பணம் போயிடுச்சு. அதை விட பெட்டர் வந்து ஒன்று சேனலைஸ் பண்ணி வேற ஸ்கீமுக்கு மாற்றலாம், அப்படி இல்லைன்னா அதுலேயே ஸ்டே இன்வெஸ்டடாக.
New Tax regime-ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அதை சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற டேட்டாஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது டேக்ஸ் சேவிங்க்குனே இருக்கிற இந்த மாதிரி ஃபண்ட்ஸோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் சார்?
இப்போ நியூ டேக்ஸ் சேவ் சேவிங்க்கு இப்போ என்ன டிஃப்ரென்ஸ் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் வந்து ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா ஒருத்தர் ஏர்ன் பண்ணுறாருன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ பன்னெண்டு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இவர் வந்து நியூ டேக்ஸ் ரிஜிமில் வந்து ஜீரோ டேக்ஸ் வந்து ஜீரோ. இன்ஃபேக்ட் அது வந்து twelve point seven five lakhs வரைக்கும் நீங்கள் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனாக எடுத்தீங்க, ப்ராபப்ளி அவர் சேலரிடு கிளாஸாக இருந்தாருன்னா அப்போது பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு ஜீரோ டேக்ஸ்.
ஓகே.
இதே ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமை அவர் சூஸ் பண்ணுற பட்சத்தில் அவருடைய டேக்ஸ் ஆனது அப்ராக்சிமேட்டாக ஒரு one point seven two lakhs வரும்.
ஓகே.
ஒன் பாயிண்ட் செவன் டூ லேக்ஸ்க்கும் அந்த ஜீரோக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்.
ம்
அதே பதிமூணு லட்சத்துக்கு மாற்றிக்கிட்டோம் நம்ம வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு இருக்கிற பதில் பதிமூணு லட்சத்தை மாற்றிட்டோம்னா நியூ டேக்ஸ் ரெஜிமில் அவர் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா பே பண்ணுவார் அப்ராக்சிமேட்டாக.
ஓகே.
இதில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பே பண்ணுவார். இதில் வந்து அகெயின் இன்னும் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. நியூ டேக்ஸ் ரெஜிம் இப்போவும் வந்து அட்வான்டேஜஸாக இருக்குது. இந்த சினாரிலையும் இது அட்வான்டேஜஸாக இருக்குது. ஓல்டு டேக்ஸ் ரெஜிமை கம்பேர் பண்ணும்போது டெஃபினட்டாக இது வந்து பெட்டரான ஒரு விஷயம். இப்போ அதில் இருக்கக்கூடிய டேக்ஸ் சேவிங் எல்லாம் இல்லாமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ E L S S இருக்காது, நம்ம என்எஸ்சி பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்காது. அது டேக்ஸ் சேவிங்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்காது. அதேமாதிரி பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் இருந்தது, அஞ்சு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட், அது பெரிய இது கிடையாது. ஹவுசிங் லோன் பெரிய ஒரு பூமாக இருந்தது, அதுவும் வந்து பெரிய இது இருக்காது. இது மாதிரி ஈவன் மெடிக்ளைம் பாலிசிஸ். ஸோ மெடிக்ளைமே இனிமேல் மெடிக்ளைமுக்காக எடுக்கணுமே தவிர டேக்ஸ் சேவிங்காக எடுக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கணும். மெடிக்ளைம் எதுக்காக வேணும்னா ஏதாவது ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலைசேஷன் can erode, உங்களுடைய வெல்த்தை எரோட் பண்ணும். அதுக்காக நீங்கள் எடுக்கணுமே தவிர நீங்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக டேக்ஸ் சேவிங் மட்டும் கிடைக்குது அப்படின்றத விட்டுட்டு நீங்கள் இனிமேல் வந்து அந்த விஷயத்துக்காக எடுத்தோன்னா that is better.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஒரு இஎல்எஸ்எஸ்ஓ இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் டிடக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சூஸ் பண்ண போறது இல்லை. ஸோ அப்போ அந்த அமௌண்ட்டை அவங்க வ- அவங்களால வைஸா இன்னும் நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதனால அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குறைய குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர்ஸ் சேவிங்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தது வந்து ஒரு ஆப்ஷனில் வந்து ஏடிசி அப்படின்றது ஒரு ஃபோர்ஸ் சேவிங்.
ம்
ஃபோர்ஸ் சேவிங் என்னன்னா இன்டைரக்ட் ஃபோர்ஸ், not இன்னும் டைரெக்டாக யாரும் சொல்ல போகிறதில்ல. அப்போது நம்ம இதை பண்ணினோன்னா இவ்வளோ டேக்ஸ் சேவ் ஆகுமே அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ இந்த இது வந்து இப்போ New Tax regime வந்து இது வந்து டைரக்ட் டேக்ஸ் கோடோட ஒரு எக்ஸ்டென்ஷன்னு சொல்லலாம். இப்போ என்ன அவங்க சொல்கிறாங்க என்னன்னா, நீங்களே உங்களோட சேவிங்கை பாருங்கள் அல்லது you spend it, ரெண்டுமே நல்லது. எக்கானமியை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஸ்பெண்ட் பண்ணால் எக்கானமி வளரப்போகுது, சேவ் பண்ணாலும் அது ஒரு சேவர்ஸ் கண்ட்ரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிச்சயமாக அவங்களுடைய தாட் ப்ராசஸாக இருக்குது. இந்த ஃபோர்ஸ் சேவிங் அப்படின்றது வந்து இனிமேல் குறைய ஆரம்பிக்கும்ன்றது நாங்கள் நினைக்கிறோம். பட் ஒரு ஒரு இன்வெஸ்டராக பார்த்தோன்னா நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம்தான். இதுக்கு முன்னாடி இருந்த ஏடிசி ரிஜிமில் கொஞ்சம் கூட அவங்க அதிகமாக சேமிச்சிருப்பாங்க. இப்போ அந்த ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும்.
பிபிஎஃப் மாதிரியான ப்ராடக்ட்லயும் நமக்கு டாக்ஸ் டிடக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணும்போது ELSS இன்னும் பெனிஃபிட்டோட இருந்திருக்கா சார்?
நிச்சயமா பிபிஎஃப் வந்து ஏழு பர்சன்ட்ல க்ரோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ லாங் டேர்ம் ஆவரேஜ்னு பார்த்தோம்னா நம்ம செவன் பாயிண்ட் எயிட்டோ செவன் பாயிண்ட் நைனோ பார்க்கலாம். லாஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தோட ஆவரேஜ் சொல்கிறேன். இது வந்து ELSS அப்படின்னு பார்த்தோம்னா டபுள் டிஜிட்டில் ஈவன் இன்னும் more than twelve percent fourteen fifteen அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொடுத்த அந்த மாதிரி கொடுத்த ஸ்கீம்ஸும் இருக்குது. அதாவது நிறைய ஹை டபுள் டிஜிட்டில் இருந்த இருந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட நிறைய இருக்குது. ஸோ அதோட வெல்த் கிரியேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்.
ஓகே
நிறைய பேர் வந்து அந்த பிபிஎஃப்ல இருந்த டிசிப்ளினை இதில் காட்டியிருக்க மாட்டாங்க.
ஓகே
பட் யார் யாரெல்லாம் அதை வந்து லாங் டேர்மில் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு கிடைச்ச வெல்த் டிஃப்ரென்ஸ் வந்து இந்த லாஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துல வந்து பெரிய இது சில சில இடங்களில் வந்து அது டபுளாவோ ட்ரிபிளாவோ கூட இருந்திருக்கலாம்.
இப்போ New Tax regime படி பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வருஷத்துக்கு சம்பளம் வாங்குறவங்க இந்த டாக்ஸ் டிடக்ஷன் பத்திலாம் கவலைப்பட வேணாம். ஆனா அதை தாண்டி ஒரு தேர்ட்டீன் லேக்கோ இல்லை அதுக்கு மேலேயோ வாங்குறாங்க அப்படின்னா அவங்க டாக்ஸை கம்மி பண்றதுக்காக மத்த என்ன மாதிரியான வழிகள்லாம் சேவ் பண்ணலாம் சார்?
இப்போ இருக்கக்கூடியது வந்து மற்ற எல்லா டேக்ஸையும் எடுத்துட்டாங்க. இப்போ இருக்கக்கூடியது அவங்களுக்கு வந்து என்பிஎஸ்ல வந்து எம்ப்ளாயர் டிடக்ட் பண்ணி எம்ப்ளாயர் வந்து அவங்க வந்து அந்த கான்ட்ரிபியூஷனை வந்து என்பிஎஸ்க்கு டைரெக்டாக கொடுத்தாங்கன்னா அதனால வரக்கூடிய இது ten percent up to ten percent of the basic அதை வந்து டேக்ஸ் டிடக்ஷனாக எடுத்துக்கலாம்.
okay
மற்றபடி எல்லாமே வந்து போயிடுச்சு.
ஓகே
எல்லாம் இந்த ஹவுசிங் லோன்லேருந்து நான் சொன்ன மாதிரி ஏடிசியிலேருந்து ஆர் இவங்களுடைய ஏடிடி டிடக்ஷன், மெடிக்ளைம் டிடக்ஷன் வரைக்கும் எல்லாமே வந்து கட் ஆயிடுச்சு.
இப்போ இஎல்எஸ்எஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றதுனால டாக்ஸ் டிடக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இது எதுவுமே இப்போ எனக்கு பண்ண போறது இல்லை, எதுலையுமே எனக்கு டிடக்ஷன் கிடைக்க போறது இல்லை. ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ற மொத்த பணமும் எனக்கு நல்லா க்ரோ ஆகணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற இன்வெஸ்டர்ஸ் எதுலலாம் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் வந்து இப்போ ஏழு வருஷத்துக்கு மேலே அவங்களோட கோல் இருந்ததுன்னா ஈக்விட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லுங்கள். Still India is looking very very promising. இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் வந்து இதை விட்டுட்டு என்னன்னா ஈக்விட்டியில் அவங்க வந்து வெல்த்தை கிரியேட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஒரு ten to fifteen years will be golden period for India.
ஓகே
Because positionally நம்ம அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு நிலைமையில இருக்கோம். நிறைய இடத்துல க்ரோத்தே இல்லை, இன்ஃப்ளேஷனே இல்லை. நம்ம வந்து டெஃபினட்டாக அந்த ஒரு கேட்டகரியில் இருக்கும். இன்றைக்கும் வந்து நிறைய கேட்டகரி வந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து நம்மளை பார்த்து அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க.
ஓகே.
அண்ட் நிறைய கண்ட்ரோல் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் நிறைய இருந்தது ஒரு காலத்தில். இப்போ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து கம்பேரபிளாக இருக்குது. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் இது இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய ரேங்கிங்ஸ்லேயும் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் என்வாயர்மெண்ட் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. நிறைய கம்பெனிஸ் வந்து கேபிட்டலை ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் நல்ல நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஓரளவுக்கு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு, ஸ்டேபிள் கண்ட்ரி அப்படின்னும் போது definitely investors will prefer India as a destination. அப்போது வெளியிலேருந்து வந்து அவங்க வெல்த்தை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்தியன்ஸே வந்து நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்டை பிலீவ் பண்ணி they can create wealth. அதே நேரத்தில் ஒரு ஷார்ட் டேர்ம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம்க்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கான மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அவங்க சூஸ் பண்ண முடியும்.
நீங்க next ten to fifteen years கொஞ்சம் கோல்டன் பீரியட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னில அப்படின்னு சொன்னீங்க. ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்?
ஸ்பெசிஃபிக்காக நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து எங்கே எங்கே வந்து அந்த ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அங்கே தான் டெவலப்மெண்ட் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரயில் நெட்ஒர்க்கு, நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்ஒர்க்கு, ரோட்வேஸு ஆர் நம்மளுடைய பிஸ்னஸ் ரேங்கிங், மேனுஃபேக்சரிங்லலாம் நம்ம பெரிய ஒரு லெவலில் வந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகலை.
ஓகே
இந்த ஏரியாஸில் எல்லாத்தையுமே நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியும். சர்வீசஸில் ஒரு ஸ்பெசிஃபிக் கேட்டகரியில் நம்ம பெட்டராக இருக்கும். பட் ஸ்டில் இன்னும் இன்னோவேஷன் அந்த மாதிரி கேட்டகரிஸில் வந்து நம்ம டெஃபினட்டாக வந்து இம்ப்ரூவ் ஆக முடியும். நிறைய இடங்கள்ல வந்து நம்ம improvement potential are much better. ரெண்டாவது நம்மளுடைய டெமோகிராஃபி ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம். நிறைய கண்ட்ரீஸில் இல்லாத ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய ஒர்க் ஃபோர்ஸ்.
ஓகே
அதுலேயும் வந்து இன்டெலிஜென்ட் நாலேஜபிள் ஒர்க் ஃபோர்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதில் நம்ம ரொம்ப நல்லா இருக்கிறோம். அதுவும் யங் ஒர்க் ஃபோர்ஸ். ஸோ இதனால வந்து அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய விஷயங்களே வந்து அந்த டிமாண்டை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக டேக் கேர் பண்ணும். ஸோ எல்லா யங்ஸ்டருக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும். அவங்களுக்காக ஒரு அசெட் கிரியேட் பண்ணணும்னு இருக்கும்ல, அவங்களுக்காக ஒரு பொருள் வாங்கணும்னு இருக்கும். அது எல்லாமே டிமாண்ட் let scenario create பண்ணும். ஸோ இது மாதிரி நம்ம பார்க்கலாம். நிறைய இடத்துல வந்து ஏஜ்டு எக்கானமி, முதிர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இது. அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு நோக்கம் தான் இருக்குமே தவிர டிமாண்ட் ஆர் நோ கன்சம்ஷன் அப்படி வேணும்னா India will be one of the best destination for the next ten twenty years.
நீங்க இந்த நெக்ஸ்ட் டென் டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி இருந்த க்ரோத்தை விட, லைக் நம்ம ஒரு டூ தௌசண்ட் எடுத்துக்கிட்டானாலும் இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்ததை விட next ten to twenty years ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
See, இப்போ நம்ம ஒரு இது நீங்களும் பார்த்துருப்பீங்க, உங்கள் சேனல்லையும் நிறைய பேர் பேசியிருக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒன் ட்ரில்லியன் நம்மளோட இது வந்து ஜிடிபி வந்து ஓ it it took almost இன்னும் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இது வந்து ஒரு செவன் இயர்ஸில் நடந்தது. நெக்ஸ்ட் இது ஒரு ஃபோர் இயர்ஸில் நடந்தது. இப்போ வந்து இன்னும் ஒரு டூ இயர்ஸில் நடக்கலாம், இல்லை ஒன் இயரில் நடக்கலாம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அந்த வெல்த் ஆனது வந்து க்ரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு.
ஓகே
ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்பாவோட பார்த்தோம்னா நம்மெல்லாம் நிறைய ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து ரிட்டையர் ஆகும்போது ஒரு சம்பளம் பார்த்துருப்போம், நம்ம ஃபஸ்ட் இயர்லேயே அந்த சம்பளத்தை பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இங்கே வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதனால் இந்த சேஞ்ச் வந்து ஒரு golden period for everybody who is there travelling this period. இதில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வரலாம், மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் இருக்கலாம், இதெல்லாம் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. பட் யார் வந்து இந்த வேவை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த வேவ்ல வந்து ஸ்டேட் இன்வெஸ்டடாக இருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு பீரியடுன்னு சொல்ல முடியும்.
இன்னொரு பக்கம் நமக்கு இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ்லாம் கிடைக்கல அப்படிங்கும் பட்சத்தில் பிபிஎஃப், NPS மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ்க்குலாம் இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல டெசிஷன் தானே? அதுக்கு நம்ம அலோகேட் பண்ணணுமா சார்?
இப்போ பிபிஎஃப் வந்து டெட் ப்ராடக்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு வந்து.
ம் ஓகே
டெட்டு ஒரு seven to seven point one percent tax free. So ஒரு டெட் போர்ட்ஃபோலியோவில் பதினஞ்சு வருஷம் ஒரு ஒரு அலோகேஷன் இருக்கணும், நமக்கு அசட் அலோகேஷன் இருக்கணும்னா P P F is a good thing.
Okay
Sovereign guarantee இருக்குது, பதினஞ்சு வருஷம் இருக்குது. என்ன நம்ம லூஸ் பண்ணுறோம்னா பதினஞ்சு வருஷத்தோட லிக்விடிட்டி லூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
பட் NPS மாதிரி ப்ராடக்ட் வந்து ஸ்டில் நான் சொன்ன மாதிரி நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அந்த டேக்ஸ் பெனிஃபிட் போயிடுச்சு. பட் எம்ப்ளாயர் நம்ம சேலரிலேருந்து பிடிச்சி அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ஸோ அவங்க வந்து அந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ டைரெக்டாக நான் போய் NPS இன்வெஸ்ட் பண்ணி whether I should make it அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் நான் கட்டிட்டு இருந்தேன், எனக்கு இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரல அப்படின்னா அது வரைக்கும் நான் வந்து கட்டுறது வந்து கொஞ்சம் பெட்டர். பட் இன்னும் மினிமல் அமௌண்ட்டை கட்டிக்கலாம். பட் அதர் தன் that உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுனால அதை விட உங்களுக்கு வந்து you can no choose mutual funds also better.
ஆனா என்பிஎஸ்லயும் மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸ்போஷர் இருக்குல்ல சார்? ஸோ அதை சூ ஆ ஆ okay
ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்குது, என்பிஎஸ்லேயும் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்குது, என்பிஎஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் என்னென்னா NPS வந்து உங்களுக்கு seventy five percent is the cap equity exposure.
okay
நீங்கள் ஈக்விட்டியாகவே சூஸ் பண்ணீங்கன்னா கூட எழுபத்தஞ்சு பர்சன்ட்க்கு மேலே போக முடியாது.
ஓகே
ஒருத்தரோட ரிஸ்க் அப்படைட் வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டியில் பண்ணிக்க முடியும், டெட்டை தனியாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒருத்தர் வந்து அசட் அலோகேஷன் பேட்டர்ன் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் ரொம்ப நல்ல விஷயம் தானே.
ஓகே
அதனால அவங்க அதை சூஸ் பண்ண முடியும். அண்ட் இப்போ என்பிஎஸ்ல இருக்கக்கூடியது வந்து பர்டிகுலராக ஒரு செக்மெண்ட் கேட்டகரி தான் இருக்குது. அங்கே உங்களுக்கு ஸ்மால் கேப்போ மிட் கேப்போ இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் கிடையாது, தீமேட்டிக் வேரியேஷன்ஸ் கிடையாது, இங்கே செக்டோரல் வேரியேஷன்ஸ் கிடையாது.
ஓகே.
இது மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்க்க முடியும். என்பிஎஸ்ல இன்னும் அந்த இது வரல, வளரலாம், இன்னும் ஒரு கொஞ்சம் காலகட்டத்தில் அது வளர முடியும். ஒன்ஸ் வளர்ந்துச்சுன்னா ப்ராபப்ளி பெட்டராக இருக்கும்.
ஸோ என்னோட ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற கோல்க்காக நான் NPS சூஸ் பண்றதை விட ஒரு ஈக்விட்டி ப்ராடக்ட் சூஸ் பண்றது பெட்டரா இருக்கும்னு சொல்றீங்களா?
கரெக்ட். இது வரைக்கும் வந்து NPS வந்து டேக்ஸ் பெனிஃபிட்டும் கொடுத்தது, ரிட்டையர்மெண்ட்கான ஒரு கார்பஸையும் கொடுத்தது. ஸோ அது வந்து பெட்டராக இருந்தது.
Okay ஓகே
இப்போ நாங்கள் கட்டக்கூடியது, அதாவது அஸ் இண்டிவிஜுவல் நாங்கள் கட்டக்கூடிய அந்த இது வந்து டேக்ஸ் பெனிஃபிட் கிடையாது. ஸோ அந்த விஷயம் போயிடுச்சு.
okay
ஸோ இப்போ இருக்கக்கூடியது வந்து ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் தான். பட் ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன், ஆல்ரெடி ஓப்பன் ஆகி ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கலாம், டென் இயர்ஸ் ஆயிருக்கலாம். ஸோ அது வந்து என்னோட ஏஜ் வரைக்கும் நான் கட்டிட்டு தான் இருக்கணும் அந்த விஷயத்தை. ஏன்னா எக்ஸிட் ஆப்ஷன் கிடையாது, மினிமம் அமௌண்ட்டை நான் கட்டிட்டு தொடரலாம் அது. பட் என்னோட வெல்த் கிரியேஷன் அது வந்து ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு பார்த்தோன்னா மியூச்சுவல் ஃபண்டை கம்பேர் பண்ணும்போது இப்போதைக்கு அந்த அளவுக்கு க்ரோத் கிடையாது.
ஓகே.
ஸோ இப்போதைக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டராக இருக்கலாம். போக போக வேரியேஷன்ஸ் ஏதாவது வருது, அதில் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக வருதுன்னா அதையும் கன்சிடர் பண்ண முடியும்.
Thank you sir, thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.